சொட்டையாக இருக்குது. சின்ன வயசு தாங்க ஆச்சு. 10 முடி 10 முடி டெய்லி விழுந்ததுங்க. அப்புறம் பார்த்தா உப்புருக்கு நேராக பார்த்தோம்னா முடி சுத்தமாக இல்லை. ரெகுலராக போட்டாங்க. ஒரு ஆச்சு அந்த முடி அவங்களுக்கு கொஞ்சம் 1 2 கொட்டிட்டு இருந்தோம், அதுவும் இல்லை. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கம்பி மாதிரி இன்னைக்கு, சில பேர்த்துக்கு பார்த்தா பொங்கு முடியாக இருக்கும், சில பேர்த்துக்கு பார்த்தா இளம் பொங்காக இருக்கும். இல்லை அவங்க பண்ணினது அற்புதமாக நல்லா வந்து சேர்ந்தது. அதை கொடுத்தாங்க, நான் பயன்பட்டேன், என்னுடைய குடும்பம், என்னுடைய துணைவியார் பயன்பட்டாங்க, என்னுடைய மகள் பயன்படுத்தி குணமானாங்க, சந்தோஷப்படுத்தினாங்க. என்னுடைய சகோதரி இலக்கிய பாஸ்கரன் அவர்கள் தயாரித்த இந்த தலைமுடி எண்ணெய் மிக அற்புதமாக வேலை செய்யுது. செம்பருத்தியில் அவங்க பண்ணிக்கிறாங்க. முடி கொட்டுறது நிற்க சொட்டையாக இருக்குது. சின்ன வயசு தாங்க ஆச்சு. 10 முடி 10 முடி டெய்லி விழுந்ததுங்க. அப்புறம் பார்த்தா உப்புருக்கு நேராக பார்த்தோம்னா முடி சுத்தமாக இல்லை. 30 வயசும் கூட ஆகலை, 15 20 வயசுலேருந்து இவருக்கு கொட்ட ஆரம்பிச்சது. எப்போ சீவினாலும் சரி, பாத்ரூமில் போய் பார்த்தாலும் சரி, சீப்பு எடுத்தாலும் இவர் சீவிட்டு வந்துச்சோம்னா ஊடு ஊரம் அத்தனை முடி இருந்தது. இப்போ பார்த்தா தலையில் வந்து சின்ன வயசு பார்க்குறக்கும் சங்கடமாக இருக்குது. அந்த முடி கொட்டி தலை ஏகமாக சொட்டையாகவே இருக்குது. இது வந்து முற்றிலும் மீண்டும் முடி வளர என்ன பண்ணலாம் அப்படின்னு உங்களுடைய கேள்வி. எம்மி விழா நேயர்கள் அதிகமாக அந்த எம்மி விழா உடைய கமெண்டில் நீங்கள் கேட்ட கேள்வி. அதற்கு தலைமுடி உடம்பு உஷ்ணத்தினால முடி கொட்டுதல், இல்லை பொடுகு அதிகமானதுனால கொட்டுறது, உடம்புல சத்து, முடிக்குன்னு ஒரு சத்து இருக்குது, இரும்பு சத்து, அதை குறைபாடுனால வரக்கூடிய அந்த முடி பலகீனமாகுது. அப்போ ஸ்ட்ரென்த் இல்லைன்னா சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கம்பி மாதிரி இன்னைக்கு, சில பேர்த்துக்கு பார்த்தா பொங்கு முடியாக இருக்கும், சில பேர்த்துக்கு பார்த்தா இளம் பொங்காக இருக்கும். அப்போ ஒவ்வொன்றும் முடியில் நீங்கள் பார்க்குறப்பவே அந்த வேரியேஷன் இருக்கும். அப்போ உடம்பு சூடும் ஜாஸ்தி, உடம்புல தேவையான முடிக்கு தேவையான இரும்பு சத்துக்கள் குறைபாடு ஆகும் பட்சத்தில் முடி கொட்டி முற்றிலும் வழுக்கை நிலைமைக்கு ஆயிரும். இதில் வழுக்கைக்கு வந்து சின்ன வயசு பெரிய வயசுல இல்லை. அப்போ எந்த சின்ன வயசுலேயே முடி கொட்டுறது நின்றுச்சு, கொட்டிகிட்டே கிடக்குதுங்க. இதனால் சொட்டையே ஆகிப்போச்சு, பார்க்குறக்கும் சங்கடமாக இருக்குது. இதை போய் வெளியும் போய் சொட்டைக்கு வந்து முடி வளருமா அப்படின்னு கேட்குறக்கும் சங்கடமாக இருக்குது. குடும்பத்தோடு வெளியே போகிறப்பவும் கொஞ்சம் இதாக இருக்குது. இதையே வந்து ஒரு எளிமையான வைத்தியம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
என்னுடைய நண்பரின் துணைவியார், உங்களுக்கு தெரியும், ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் நாம் இருக்கிறது. என் நண்பர் பாஸ்கரன் அப்படின்ட்டு. அந்த பாஸ்கரனுடைய துணைவியார் என்னுடைய சகோதரி எனக்கு ஆகுது, இலக்கியா அவர்கள், இலக்கியா பாஸ்கரன் அவர்கள் என்னிடம் இதை பற்றி, இந்த தலைமுடியை பற்றி அதிகமாக கேட்பாங்க. ஆனால் அவங்களுக்கு முடி ஜாஸ்தியாக இருந்தது. அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் வராங்க போகிறவங்கெல்லாம் சொட்டைக்கு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு ஏதோ கேட்டுட்டு இருந்தது அவங்க மனசில் தோணு. என்கிட்ட இந்த முடி வளர்றதுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா கேட்டே இருப்பாங்க. அப்போ கேட்க கேட்க நான் என்னுடைய கருத்துக்கள் அவங்களோட பகிர்ந்துகிட்டே இருந்தேன். திடுதிப்புன்னு பார்த்தாங்க, அவங்க ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு ஒவ்வொரு முடி வந்து வளர்றதுக்கு, முடி கொட்டாமல் தடுக்கிறதுக்கு, முடியில் சத்து உருவாகி நிற்கி முடி அடர் ஒரு அற்புதமான ஒரு எண்ணெயை வந்து தயாரிச்சிருந்தாங்க. அதில் பிரதானமாக செம்பருத்தி பூவு அதனோட சமூலங்களை வச்சு எண்ணெயாக பண்ணியிருந்தாங்க. எனக்கு ஒரு சாம்பிள் கொடுத்து விட்டாங்க. ஐயா நீங்கள் ஃபஸ்ட்டு, அண்ணா நீங்கள் தான் ஃபஸ்ட்டு, நீங்கள் அதை பயன்படுத்தணும் அப்படின்னாங்க. நான் என்ன பண்ணேன், இப்போ நான் மட்டும் இல்லாமல் என்னுடைய வீட்டில் என்னுடைய துணைவி, என்னுடைய மகள் 3 பேரும் நாங்கள் ரெகுலராக பயன்படுத்தினோம். நான் ஒரு நாள் விட்டு பண்ணேன். வீட்டில் எல்லாருமே 2 பேருமே, என்னுடைய மனைவி என்னுடைய குழந்தை பிள்ளையும் ரெகுலராக போட்டாங்க. 1 2 வெள்ளை முடி இருந்தது, அதுவும் இப்போ இல்லை, அடர்த்தியாக இருக்குது, குளிர்ச்சியாக இருக்குதுப்பா அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. என் ஒய்ஃபும் சம்திங் பெட்டர், அந்த போடுறப்ப ஏதோ தலையில் ஒரு ஐஸ் வச்ச மாதிரி இருக்குது, இந்த வெய்ய காலத்துக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்குங்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. என்னுடைய நண்பரோட துணைவியார் ஓட கண்டுபிடிப்பும் மிக அற்புதம். இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இதனோட கண்டுபிடிப்புகள் வந்து பயன்பாடாக இருக்கிறது ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. அது நம்ம ஃப்ரெண்டோட ஒய்ஃபுங்கிறப்போ. ஆகவே இந்த இலக்கியா பாஸ்கரன் அவர்கள் தயாரித்த தலைமுடி எண்ணெய், இதில் பிரதானமாக வந்து செம்பருத்தி, பாக்கியெல்லாம் சீக்கிரட்டு சொல்லக்கூடாது. அது ஏன்னா ஒவ்வொருத்தரோட உழைப்பு வந்து அது எல்லா பக்கமும் நாம் சொல்லி பண்ணக்கூடாது. அந்த என்னென்னா அவங்க சொல்ல தயாராக இருந்தாலும் நாம் தயாரிக்கிற முறைன்னு ஒன்று இருக்குங்க. அது பக்குவம் இருக்குது. ஒவ்வொரு எண்ணெய்க்கும் எந்த எத்தனை விதத்தில் கலக்கணும், அதை எத்தனை நேரம் காய்ச்சணும், அதனுடைய பதங்கள் வரணும். இதெல்லாம் சரியான பதத்தில் வரலைன்னா அந்த எண்ணெய் வந்து கெட்டு போயிடும். அதனால் அவங்க சரியான பதத்தில் பண்ணி கொண்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப அதிசயமாக இருந்தது. சின்ன சின்ன டவுட்டு நடுவில் கேட்பாங்க. அதை முற்றிலும் உள்வாங்கி அவர்களுடைய அந்த நேசிக்கிற தன்மை, அந்த எண்ணெய் மேலே வச்சிருந்த ஒரு அற்புதமான ஒரு விருப்பத்தின் பேரில் அவங்க பண்ணினது அற்புதமாக நல்லா வந்து சேர்ந்தது. அதை கொடுத்தாங்க, நான் பயன்பட்டேன்.
என்னுடைய குடும்பம், என்னுடைய துணைவியார் பயன்பட்டாங்க, என்னுடைய மகள் பயன்படுத்தி குணமானாங்க, சந்தோஷப்படுத்தினாங்க. விரைவில் நான் அவங்ககிட்ட சொன்னேன், கண்ணு நீங்கள் இலக்கியாம்மா நீ மட்டும் பண்ணிவிட்டு உங்கள் குடும்பத்தோடு நிற்க வேண்டாம், இதுவும் மார்க்கெட் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சுவீங்க எல்லாத்துக்கும் நீங்கள் கொடுத்து உங்கள் சொந்தக்காரங்களுக்கு, உங்களுடைய அப்பாவோ உங்கள் வீட்டுக்காரரோட நண்பர்களுக்கெல்லாம் கொடுத்து, தலைமுடியே இல்லாதவங்களுக்கு கொடுத்து அது முடி வளர வைக்கிறதுக்கு இந்த எண்ணெய் அற்புதமான மருந்து கொடுத்து நீங்கள் தொழில் ரீதியாக கூட பண்ணலான்ட்டு ஆலோசனை சொல்லிக்கிறேன். விரைவில் அவங்க அதை பண்ணுவாங்க. அது முதல் முயற்சி, முதல் பெனிஃபிட் ஆளர் அப்படிங்கிற அடிப்படையில் என்னுடைய மிக சந்தோஷமான தருணம். என்னுடைய சகோதரி இலக்கியா பாஸ்கரன் அவர்கள் தயாரித்த இந்த தலைமுடி எண்ணெய் மிக அற்புதமாக வேலை செய்யுது. செம்பருத்தியில் அவங்க பண்ணிக்கிறாங்க. அவங்களோட மொபைல் நம்பர் உங்களுக்கு அந்த இதுலேயே கீழேயே போட சொல்கிறேன், அது போடுவாங்க. அவங்களோட பயன்படுத்தி அவங்களையும் அதே மாதிரி ஃபோன் பண்ணி ரொம்ப நீங்கள் இது பண்ணாமல் வாட்ஸ்அப்பில் அவங்களோட நம்பர் வாட்ஸ்அப்பில் ஐயா இந்த மாதிரி எனக்கு தலைமுடி முடி வளரக்கூடிய எண்ணெய் வேணும்னு வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணி உங்களோட அட்ரஸ் அவங்க போட்டுவிட்டா அவங்க இதுக்குன்னு ஒரு ரேட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த ரேட்டு வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த ரேட்டு நீங்கள் ஒரு ஃபோன்பேவை கூகுள் பேவிலேயே போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு கூரியரில் உங்களுக்கு அனுப்புவாங்க. நீங்களும் உங்கள் சந்ததியிலும் உங்கள் நண்பர்களும் தலைமுடி உதறாமல் மீண்டும் அடர்த்தியாக வளர்ந்து சந்தோஷமாக வாழ என்னுடைய ஆசீர்வாதங்கள் இலக்கியா பாஸ்கரனுக்கும் எம்மி விழா நேயர்களுக்கும் என்னுடைய ஆசீர்வாதத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்கள் கின்னஸ் ரவி.